கிறிஸ்துவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே ஒரு ஆவிக்குரிய ரகசியத்தை குறித்து நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். யாத்திராகமம் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 24 நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். வழியிலே தங்கும் இடத்தில் கர்த்தர் அவனுக்கு எதிர்பட்டு, அதாவது மோசேக்கு எதிர்பட்டு அவனை கொல்ல பார்த்தார். அப்பொழுது சிப்போராள் கருக்கான ஒரு கல்லை எடுத்து தன் புத்திரனுடைய நுனித்தோலை அறுத்து அதை அவன் கால்களுக்கு முன்பாக எறிந்து, நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றாள். பின்பு அவர் அவனை விட்டு விலகினார். அப்பொழுது அவள், விருத்த சேதனத்தின் நிமித்தம் நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றாள். ஹல்லேலூயா. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் மிக முக்கியமான ஒரு ஆவிக்குரிய ரகசியத்தை தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதாவது கர்த்தர் மோசேயை ஊழியத்துக்கென்று அழைத்திருக்கிறார். அவன் ஊழியத்துக்கென்று வந்திருக்கிறான். அவன் ஊழியத்துக்கு புறப்பட்டு வருகிற வழியிலே ஒரு சத்திரத்திலே கர்த்தர் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொல்ல பார்த்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு ஊழிய அழைப்பை பெற்றுக்கொண்ட ஒரு மனிதன் எப்படி கர்த்தரால் கொல்லப்பட முடியும் என்று நீங்கள் யோசிக்கலாம். அதாவது ஆவிக்குரிய தளத்திலே நடக்கக்கூடிய ஒரு காரியத்தை இந்த நாளிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். அந்த அழைப்பை ஏற்று நாம் போகிறோம். அப்படி போகும் பொழுது நாம் எப்படி போக வேண்டும் என்று இந்த நாளிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். ஒரு உடன்படிக்கை இல்லாத ஒரு மனிதனாக, பாதுகாப்பின் உடன்படிக்கை இல்லாத ஒரு மனிதனாக யாராகிலும் போவார்களே ஆனால், ஊழியத்துக்கென்று அழைக்கப்பட்டது நிமித்தம் போவார்களே ஆனால், அவர்கள் காப்பாற்றப்படுவதற்கு மிகவும் மிகவும் அரிதான ஒரு காரியமாக இருக்கிறது. அதாவது ஆவிக்குரிய தளத்தில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், அந்த ஆவிக்குரிய தளத்திலே இயங்கக்கூடிய எல்லா ஆவிகளும் கர்த்தரோடு கூட ஊழியக்காரன் செய்து கொண்டிருக்கிற உடன்படிக்கையை பார்க்கிறார்கள். அப்படி ஒரு உடன்படிக்கை, பாதுகாப்பின் உடன்படிக்கை செய்யப்பட்டிருக்குமே ஆனால் அவர்கள் காப்பாற்றப்படுகிறார்கள். அந்த பாதுகாப்பின் உடன்படிக்கை இல்லாத யாரும் அந்த ஆபத்துக்குள்ளே மரணத்தை சந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்குள்ளே போய்விடுகிறார்கள். எனவே பிரியமானவர்களே, ஊழியம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் ஒரு பாதுகாப்பின் உடன்படிக்கையை கர்த்தரோடு கூட செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. கர்த்தர் அழைத்திருக்கிறார். அழைத்தவர் நம்மிடத்திலே ஒரு உடன்படிக்கை, நாம் அவரோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். எத்தகைய உடன்படிக்கை என்று நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். அழைத்தவர் அவர், அவரோடு கூட நாம் உடன்படிக்கை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லுகிறதில்லை. நாம் என்ன எதிர்பார்க்கிறோமோ அதை உடன்படிக்கையாக செய்ய வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அந்த உடன்படிக்கையானது இரத்தத்தின் மூலம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தினாலே ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டவர்களாக, கர்த்தரோடு கூட பிதாவாகிய தேவனோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டவர்களாக நாம் இருப்போமானால், நாம் ஊழியத்திலே பாதைகளை நடக்கும் பொழுது பாதுகாப்பு உள்ளவர்களாக இருக்கிறோம். அந்த பாதுகாப்பு நமக்கு நிச்சயமாக இருக்கும். ஊழியத்திற்கு போகும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே செய்யப்பட்ட பாதுகாப்பின் உடன்படிக்கை நம்மோடு கூட இருக்கும்படியாக நாம் ஜெபிக்க வேண்டும். அந்த உடன்படிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கும்படியாக ஜெபிக்க வேண்டும். அந்த உறுதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். பாதுகாப்பின் இரத்த உடன்படிக்கை, பாதுகாப்பின் உடன்படிக்கை, இரத்தத்தினால் ஆகிய கிறிஸ்துவின் இரத்தத்தினால் ஆகிய பாதுகாப்பின் உடன்படிக்கைக்காக நாம் ஒவ்வொரு முறையும் நாம் ஊழியத்திற்கு போகும் பொழுது அந்த உடன்படிக்கையை செய்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அந்த உடன்படிக்கையை ஆவிக்குரிய தளம் பார்க்கும் பொழுது அந்த ஆவிக்குரிய தளத்தில் நமக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகிறது. அந்த ஆவிக்குரிய தளத்தில் இருக்கக்கூடிய வானதூதர்கள் நமக்காக யுத்தம் செய்கிறவர்களாக இருப்பார்கள். எதிரிட்டு வருகிற எல்லா சத்துருவையும் எதிர்த்து போரிட்டு நமக்கு வெற்றியை கொடுக்கிறவர்களாக இருப்பார்கள். நமக்கு பாதுகாப்பை கொடுக்கிறவர்களாக இருப்பார்கள். எனவே பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஊழியம் செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்வோம், கர்த்தரோடு கூட நமக்கு ஒரு பாதுகாப்பின் உடன்படிக்கை கட்டாயம் வேண்டும். அதாவது இரத்த உடன்படிக்கை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே சிந்தின அந்த இரத்தத்தின் உடன்படிக்கை நாம் கர்த்தரோ அந்த உடன்படிக்கையை செய்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அந்த உடன்படிக்கையை பிதாவாகிய தேவனிடத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை நான் பூசிக்கொள்ளுகிறேன், எனக்கு பாதுகாப்பு உடன்படிக்கை என்னோடு கூட நீர் செய்து கொள்ளும் என்று சொல்லி கர்த்தரிடத்தில் நாம் மன்றாடும் பொழுது அவர் அந்த பாதுகாப்பின் உடன்படிக்கையை நம்மோடு கூட செய்து நம்மை ஊழியக்காரர்களாக அங்கீகரிக்கிறார். நாம் நம்முடைய மரணத்தை சந்திக்கும் வரைக்கும், கர்த்தர் நமக்கு நியமித்த அந்த ஓட்டத்தை முடிக்கும் வரைக்கும் நமக்கு தேவ பாதுகாப்பு உண்டு, ஊழியத்தில் வெற்றி உண்டு. ஆமேன்.